சென்னை புரசைவாக்கம் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் மற்றும் காவல்துறையினர் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் அன்சர் அலியிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். அன்சர் அலி, சொல்லுங்க, மாணவர்கள் காவல்துறை இடையிலான மோதலுக்கான காரணம் என்ன? தற்போது அங்கு எந்த மாதிரியான சூழல் நிலவி வருகிறது? இது குறித்து சொல்லுங்க அன்சர்.
வணக்கம் மோகன். சென்னை சட்டக்கல்லூரி மாணவர் விடுதியில் தங்கியிருக்கக்கூடிய மாணவர்களான திலீபன், சின்னக்கவுண்டர், சக்திவேல் ஆகிய மூவரும் இருசக்கர வாகனத்தில் ஒரு வழி பாதையில் வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அவர்களை விசாரித்த போக்குவரத்து காவல்துறையினர்களை அவர்கள் தாக்கியதாகவும், அதனை அடுத்து விசாரிக்க அவ்விடத்திற்கு வந்த உதவி ஆணையரையும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அந்த மூன்று மாணவர்களும் தற்பொழுது விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். இதனால் சட்டக்கல்லூரி மாணவர் விடுதியில் தங்கி இருக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி சற்று நேரம் அந்த சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தற்போது அவர்கள் அந்த சட்டக்கல்லூரி மாணவர் விடுதியில் அமர்ந்து கொண்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த மூன்று மாணவர்களையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இதனால் இங்கு சற்று நேரம் பரபரப்பு நிலவியது. நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருப்பதால் இந்த சாலையில் மிகுந்த பரபரப்பு நிலவுகிறது. அதிவிரைவு படையினரும் இங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மாணவர் மற்றும் காவல்துறையினரிடையே ஏற்பட்ட மோதலால் இந்த பகுதியில் சற்று நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. தற்போது நிலைமை சீரடைந்திருந்தாலும் இந்த எந்த நிமிடமும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். மாணவர்கள் எந்த விதமான போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடும் என்கிற காரணத்தினால் தொடர்ந்து காவல்துறையினர் இங்கு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். மோகன்.
அன்சர், அடுத்தபடியாக இந்த மோதல் நடந்ததை அடுத்து இது தொடர்பாக வேறு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது, இது குறித்தும் சொல்லுங்க அன்சர்.
மாணவர்களுடைய ஒரே கோரிக்கை அந்த மூன்று மாணவர்களையும் விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதே போல இங்குள்ள மாணவர்கள் சொல்லும்போது அந்த மூணு மாணவர்களையும் காவல்துறையினர் கடத்திவிட்டதாக அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். ஆனால் ஒரு வழி பாதையில் மாணவர்கள் வந்ததை அடுத்து அவர்களை விசாரித்த போது கைகலப்பு ஏற்பட்டதாகவும் அவர்கள் காவல் உதவி ஆணையரை தாக்கியதாகவும் இங்குள்ள மக்கள் கூறுகிறார்கள். இதனால் தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டது எனவும், இதனை அடுத்து இங்குள்ள மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே தொடர்ந்து மிக முக்கியமான பாதையாக பார்க்கப்படக்கூடிய இந்த மில்லர் சாலையில் அடிக்கடி இது போன்ற நிகழ்வுகள் நிகழ்வதாலும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு தொடர் கண்காணிப்பில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதனை அடுத்து அந்த மாணவர்களுடைய ஒரே கோரிக்கையாக இந்த மூன்று மாணவர்களையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதற்காக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே நிலைமை சற்று தீவிரமாக இருக்கின்ற காரணத்தினால் தொடர்ந்து காவல்துறையினர் தொடர் கண்காணிப்பில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். மோகன்.
நன்றி அன்சர். தற்பொழுது அங்கு நிலவக்கூடிய விரிவான தகவல்களை வழங்கியதற்காக நன்றி அன்சர்.